மன்னார் வளைகுடாவின் மர்மம், நிறம் மாறும் ஐவிரல் சங்கு. தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் முதல் கன்னியாகுமரி வரையுள்ள மன்னார் வளைகுடா பகுதியில் அதிகமாக வாழும் வித்தியாசமான உடல் அமைப்பை கொண்ட சங்கு வகைகளில் வந்து சிலந்தி சங்கு எனும் ஒரு வகை இருக்கிறது. இதை வந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சிலந்தியை போல இருக்கிறதாலையும் ஐந்து விரல்களை கொண்டு வந்து இருக்கிறதாலையும் இதனை வந்து சிலந்தி சங்கு என்று, ஐவிரல் சங்கு என்று மீனவர்கள் வந்து அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரோம்பிடே எனப்படும் குடும்பத்தை சேர்ந்த இந்த சிலந்தி சங்குகளின் விலங்கியல் பெயர் பார்த்தீங்கன்னா லேம்பிஸ் எனப்படுகிறது. ஆரஞ்சு மற்றது பிங்க் நிறத்தில் காணப்படும் இந்த சிலந்தி சங்குகள் அவை நகரும் இடத்தின் வந்து நிறத்துக்கேற்ப அதன் மேற்புற ஓட்டின் நிறத்தையும் வந்து அடிக்கடி மாற்றி கொண்டு இருக்கிறதால தான் இவை எளிதில் மற்றவர் கண்களுக்கு தெரிகிறது இல்லையா. இதன் மூலம் சிலந்தி சங்குகள் தங்களை வந்து பாதுகாத்து கொள்கிறதா. இந்த சங்கின் கால் பாதத்தின் வந்து உதவியால் தான் அதன் கனமான ஓட்டை தூக்கி கொண்டு இடம்பெயர்ந்து இரையை தேடி கொள்கிறதாம். ஐவிரல் சங்கு என்று அழைக்கப்படக்கூடிய இவற்றில் வந்து ஆண் சிலந்தி சங்கின் சிறு விரல்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழ் நோக்கி வளைந்தும் பெண் சிலந்தி சங்கின் சிறு விரல்கள் மேல் நோக்கி வளைந்தும் காணப்படுகிறது. மாங்குரோஸ் எனப்படும் சதுப்பு நில காடுகளையும் பவளப்பாறைகள் பகுதிகளையும் இவை வந்து அதிகமாக காணப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள வெப்பமண்டல கடல்களில் வந்து அதிகமாக இவை வாழ்ந்தாலும் தீவு பகுதிகளில் வந்து கரையோரங்களில் சுமார் ஐந்து மீட்டர் ஆழத்திலேயும் கூட இவை வந்து வசிக்கிறதுன்னே சொல்லலாம். கடலில் உள்ள பாசி வகைகளில் வந்து ஒரு வகையான சிவப்பு நிற பாசிகளை தின்று தான் உயிர் வாழும். இந்த இனங்கள் பார்த்திங்கன்னா ஆழம் குறைவான இடங்களில் தான் வசிக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. குறைந்தபட்சம் வந்து பதினெட்டு சென்டிமீட்டர் முதல் வந்து இருபத்தி ஒன்பது சென்டிமீட்டர் நீளம் வரை இது வளரும். அதிக கனமுடையதாகவும் அளவில் வந்து பெரியதாகவும் இருக்கும். இந்த சங்கின் பின்புறம் வந்து இயற்கையாகவே மிகவும் பளபளப்பாக இருக்கும். இந்த சங்கின் மேற்புற ஓடு வெள்ளை நிறத்திலேயும் பழுப்பு நிற புள்ளிகளை கொண்டதாகவும் இருக்கும். இந்த சங்கின் உள்ள இருக்கக்கூடிய பூச்சி போன்ற உயிரினம் பார்த்தீங்கன்னா சுவை மிகுந்த இறைச்சியாக மீனவ மக்களால் வந்து பயன்படுத்தப்படுகிறது. இதன் இறைச்சியை எடுத்த பிறகு அதன் மேலோடு வந்து சுத்தப்படுத்தப்பட்டு மேலும் வந்து பளபளப்பாக்கி அலங்கார பொருட்களாக மாற்றி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த இனம் பெரும்பாலும் வந்து கரையோரங்களில் அதிக எண்ணிக்கையில் வந்து வாழ்றதால தான் வேகமாக அழிந்து கொண்டிருக்கும் உயிரினங்கள் பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறது என்பதும் ஒரு வருந்தத்தக்கதாகவும் இருக்கிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.